கனமழையால் நண்டலாறு ஆற்றின் கரைகள் உடைந்ததால் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் ஐந்து நாட்களாக வடியாத வெள்ளம். நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த பதினொன்றாம் தேதி துவங்கி பதிமூன்றாம் தேதி வரை கனமழை பெய்தது. பனிரெண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளில் விடாமல் கனமழை பெய்தது. சராசரியாக இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கு பெய்த மழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. காவிரி ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்றான நண்டலாறு மயிலாடுதுறை மாவட்டம் நல்லாடை என்ற இடத்தில் கரை உடைந்தும் இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த நல்லாடை, விளாகம், கொத்தங்குடி, சேத்தூர், அரசூர், பெரம்பூர், இலுப்பூர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த இரண்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் நீரில் மூழ்கின. சம்பா சாகுபடி செய்யப்பட்டு கதிர்கள் வரும் பருவத்தில் இருந்த நெற்பயிர்கள் எல்லாம் ஐந்து நாட்களுக்கு மேலாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. இதனால் அவை நூறு சதவீதம் சேதமடைந்துள்ளது. இதன் காரணமாக விவசாயிகள் பலத்த நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். உடனடியாக கணக்கெடுத்து உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
வணக்கம், நல்லடை விவசாயி சந்திரன் பேசுகிறேன். கடை நல்லடை தமிழ்நாட்டின் நாக மயிலாடுதுறை மாவட்டத்தின் கடைக்கோடியான நல்லடை கிராமம், விளாகம், கொத்தங்குடி, கொங்காநடை, கார்குடி இந்த ஏரியா பகுதியில் சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஹெக்டேர் வந்து நண்டலாறுலேருந்து தண்ணி வழிஞ்சு சுத்தமாக முழுவி கிடக்கு. நெஞ்சு முட்டை தண்ணி முழுவி இருக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் அத்தனையும் பாதிச்சு போயிருக்கு. சுமார் எழுபதுலேருந்து தொண்ணூறு நாள் பயிர் வந்து கதிர் வந்த ப பருவத்தில் இருக்குது. இது முற்றிலுமாக அழிஞ்சு போயிடும். இதோட இந்த கதிர் வந்து வெறும் பதறாக தான் வெளியில் வரும். இதற்கு அரசும் தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு முழு நிவாரணமும் இன்சூரன்ஸ் தொகையும் ஊக்கத்தொகையும் கொடுக்குமாறு எங்களை நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
குரு கோபி கணேசன், காவேரி டெல்டா பாசனதார முன்னேற்ற சங்கம் தலைவர். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு பெய்த மழையே மிகப்பெரிய மழையாக இருந்தது. தற்போது இரண்டு மூன்று நாட்களாக பெய்த மழை என்பது எல்லாற்றையும் விட அபரிதமான மழையாக தூர்வாரப்பட்டாலும் கூட ஆறுகளே உடைந்து வயலுக்குள் நுழை.